ஏன்னா மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலெக்ஷனும் கொடுங்க. எந்த கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்காதவங்களே இருக்க முடியாது. அந்த பாருங்கன்னா பார்டர் ரெண்டுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும், பல்லுமே அதே கலரில் வரும். Dark purple with light கலருக்கு லைட் பர்பிள் காம்பினேஷன்ஸ் சூப்பரான. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக பார்க்குறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மகளிர் தினத்துக்கு நம்ம வந்து பல்க் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்ருக்கோம், ஆல்ரெடி போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ஒன் வீக் முன்னாடி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா, பேபி பிங்க் ரொம்ப ஒரு டிமாண்டிங்காக போகக்கூடிய ஒரு கலர்ஸ். அதனாலேயே வந்து நான் இப்போ வந்து வந்து கடைசியாக காமிச்சிருக்கிறேன். இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலெக்ஷனும் கொடுங்க. என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து இப்போ லாங் பார்டர் வே வேல்தாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷனோட இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி ஃபோட்டோஸை அனுப்பிச்சு இந்த கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம போட்டால் கூட உடனே ஒரு ஒன் டேலேயே வந்து ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகும். திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளும் இது பார்த்திங்கன்னா ஒரு இது நிறைய டைம் ஒரு ஃபோர் டைம்ஸ்க்கு மேலே கொண்டு வந்துட்டோம். திரும்பவுமே பார்த்திங்கன்னா நிறைய டைம் கேட்டிருந்ததுனால இப்போ நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். சூப்பரான சுங்குடி காட்டன் சாரியில் ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க, பியூர் காட்டன் சாரீ. உங்களுக்கு இந்த இது பார்த்திங்கன்னா வேல்தாரி கலெக்ஷன்ஸில் டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு கோல்டன் ஜெரி பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சூப்பரான ஒரு ஹைலைட்டடாக இருக்குங்க. வியர் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு அழகாக தெரியும், யூனிக்காக இருக்குங்க. இந்த கோல்டன் லைன்ஸ் வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல கிராண்ட் லுக்கு கிடைக்குங்க. இதோட சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் என்ன கலர் இருக்கோ அந்த கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடும். இந்த பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் பல்லுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும், லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீ. உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீ. உங்களுக்கு வேணும்னா ப்ளவுஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும். வேணும்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது பாருங்கள், உங்களுக்கு பிங்க் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டைமுமே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வரும்போது நம்ம வந்து நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. எந்த கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்காதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீன் வித் நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு pure cotton saree, hundred percent pure cotton saree. உங்களுக்கு வியர் பண்ணால் நல்ல சாஃப்டாக இருக்கும். ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி வரும் பாருங்கன்னா பார்டர் ரெண்டுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். பல்லுமே அதே கலரில் வரும். உங்களுக்கு நம்ம Sai Tex சேனலோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம கிட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்க ஒரு கஸ்டமர்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஷிப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் தான் போகும். அந்த ரெக்கார்டுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்மளோட குரூப்லேயுமே நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் எனக்கு வந்து உங்களுடைய இது ஒரு செகண்ட் பேட்ச், அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் அவங்களுக்கு ரீச் ஆகிடுச்சுங்க. இது செகண்ட் பேட்ச் அவங்களுக்கு போயிருந்தது. அந்த காட்டன் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு வைரம் போல் இருக்குதுன்ற மாதிரி ஒரு வேர்டுமே அவங்க சொல்லியிருந்தாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்க்கு. ஏன்னா குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டி நம்ம கொடுத்துருப்போங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற பைசா விட அதிகமான ஒரு குவாலிட்டி இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்கும். அதுலேயுமே இந்த வேல்தாரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு maroon with pink colour combinations. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. Dark purple with light colour light purple combinations சூப்பரான. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. அதில் வந்து இந்த கலருமே வந்து நம்ம லாஸ்ட் டைம் லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் போட்டதுமே போட்டிருந்தாங்க. ரொம்ப வந்து இது திரும்பி திரும்பி ரீஸ்டாக் எடுத்து கொடுத்துருந்தோம் இந்த கலர் மட்டுமே. லாஸ்ட் டைம் வேல்தாரியிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு என்னால் கொடுக்கவே முடியல. அதுலேயுமே நிறைய நியூ கலர்ஸ் யாருமே கொடுக்காத ஒரு நிறைய நியூ கலர்ஸ்லாம் நம்ம கொண்டு வந்திருந்தோங்க. கண்டிப்பாக அதோட ரீஸ்டாக்குமே வந்து இப்போ ரீசெண்டாக நான் பண்ண போகிறோம். ஏன்னா பாதி பேர்த்து இல்லைங்க, ரொம்ப ஒரு கம்மியான பேர்த்துக்கு தான் என்னால் கொடுக்க கொடுக்கவே முடிஞ்சுது. நிறைய ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு நான் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணவங்களுக்கு தெரியும், வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே தெரியும். அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு என்னால் கொடுக்க முடியல. அந்த கலெக்ஷனுமே நம்ம வந்து இப்போ அந்த கலெக்ஷனுமே நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட் டைம் இந்த மந்த்லேயே வந்து கண்டிப்பாக இது கொண்டு வர பார்க்குவேன் நான்.
இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்ரீன் வித் எல்லோ கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது நியூவாக கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக பார்க்குறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் கழுத்து கலர் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. எல்லாமே வந்து சூப்பரான கலருங்க, யூனிக்கான கலர்ஸு. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேட்டு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம Sai Tex-இல் மட்டும்தான் நம்ம சூப்பரான ஒரு ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் எயிட்டு வந்து மகளிர் தினத்துக்கு நம்ம வந்து பல்க் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஆல்ரெடி போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ஒன் வீக் முன்னாடி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக நம்ம வந்து எத்தனை நம்பர் நம்பர்ஸ் வந்து நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் ஒரு ஒன் வீக் முன்னாடி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர் நம்ம எடுத்துப்போங்க. நீங்கள் அது ஆனால் வந்து ஒரு ஒன் வீக்னால் நம்மளுக்கு டைம் வேணும். நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் கேட்டாலும் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம் லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸில் கூட பார்த்தீங்கன்னா இந்த பிங்க், பேபி பிங்க்கு இது இல்லைங்க. நம்ம வந்து பேபி பிங்க் வந்து ம பாந்தினி கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸில் போட்டிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேபி பிங்க் ரொம்ப ஒரு டிமாண்டிங்காக போகக்கூடிய ஒரு கலர்ஸ். அதனாலேயே வந்து நான் இப்போ இது வந்து கடைசியாக காமிச்சிருக்கிறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் க்ரீன் நியூ காம்பினேஷனோட வந்திருக்கும். இந்த வந்து வேல்தாரி ஸ்மால் பார்டர் வேல்தாரிலுமே நம்மளுமே வந்து இது வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க.